அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நாட்கள் அங்கே நடந்த முதலாம் நூற்றாண்டு காலத்திலே அவர் திட்டத்தை வைக்கிறார். அவர் எப்படி ஒரு பிராமண உடன்பட்டு இருக்க வேண்டும் என்கிற வரைமுறையில அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் தெரிந்து கொள்வதை கீழ்ப்படிய வேண்டிய அவசியமாக இருக்கிறது. 13வது வசனம் வாசிங்க.
அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள்.
எப்படிப்பட்டவர்கள்? நாங்கள் பிரசங்கியாத வேறொரு சுவிசேஷத்தை உங்களிடத்திலிருந்து யாராவது சொல்வார்களானால் அவருடைய பெயர் யாரு? கள்ள அப்போஸ்தலர்கள் என்று யார் சொல்ல முடியும்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒன்று அப்படின்னு சொன்னாலும், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் வேறொருவர் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு பேருமே எங்க பிரதர்ஸ் தான் பிரதர். இது ரொம்ப இருக்கு, இதுல சூப்பரா இருக்கு பாருங்க. இது எப்படி உபதேசத்தின் ரீதியாக இருக்கிறவர்களும் அந்த உபதேசத்துக்கு மாற்று கருத்தாக சொல்லுகிறவர்களும் இரண்டு பேருமே எங்க சகோதரர் தான். என் வீட்டுல எது நடந்தாலும் ரெண்டு பேருமே வருவாங்க. ஏன்? அவங்க தேவை. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலராக இருக்கிறார்கள், கபடமுள்ள வேலையாட்களாக இருக்கிறார்கள். ஏத்துக்கிறோமா? புரிஞ்சுக்கிறோமா? இல்லையே. எப்படி அவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், அவர்கள் உபதேசத்தின் ரீதியாக மாற்று கருத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களே, ஏன் அவர்களோடு சம்பந்தம் கலந்து கொண்டிருக்கிறோம்? ஏன் அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கிறோம்? அவர்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை எப்பாவது யோசித்து இருக்கிறோமா அப்படின்னா அதுவும் இல்ல. வீண் வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வீண் வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பேசுனாலதான் பவுல் பயங்கரமா பேசுறாரு. அடுத்து வாசிங்க 13ஆம் வசனம் தொடர்ந்து.
கபடமுள்ள வேலையாட்கள் கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்துக் கொண்டவர்களாய் இருக்கிறார்கள்.
வேலையாட்கள் அவரு நம்ம சொல்ல இதெல்லாம் ஒருவேளை தனிப்பட்ட ரீதியாக தனிப்பட்ட முறையாக ஒருவேளை யாராவது சொன்னாங்கன்னா நம்ம மேல யாராவது கோவம் வரலாம். ஆனா அப்போஸ்தலர் பவுல் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஏவப்பட்டு இங்க பேசுகிறார். இந்த சுவிசேஷத்தை எல்லாமே வேற ஒருவேளை உங்களிடத்தை யாராவது கொண்டு வந்தால், அதை மாற்றி இயேசுவை குறித்து வேற யாராவது உங்களிடத்துல பிரசங்கிக்க வந்தால், பரிசுத்த ஆவியானவர் வேறொரு ஆவியை குறித்து யாராவது உங்களிடத்துல பிரசங்கிக்க வந்தால், என்ன வேறு ஒரு ஆவி? நான் போய் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். அவர் அங்க பிரிச்சு பேசுற. இயேசு கிறிஸ்து பேசும்போது சொல்றாரு, என் பிதா, நான் பிதா. அப்ப பிதாவை குறித்து பேசுறாரு, இயேசு கிறிஸ்து தனியா பேசுறாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் போய் தேற்றரவாளனை அனுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க தனித்தனியாக மூன்று பேர் அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிற காரியத்தை நம்ம கவனித்து பார்த்து, அடுத்து மூணே ஒண்ணுதான், திரும்ப ஒரே ஆக்ஷன். இவர் போறாரு, பிதா இருக்கிறாரு, பிதா குமாரனா வராரு, குமாரன் மேல போறாரு, மறுபடியும் பரிசுத்த ஆவியானவர் கீழே வந்துட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு பேசுனா இது யாருக்கு விரோதமா பேசுறது? இது பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமா பேசுற ஒரு காரியம் அல்ல. இது எப்பொழுது யோசிக்கிறது? அப்ப இங்க சொல்றாரு, கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்துக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்.
யார் அவர்கள்? மாற்று உபதேசத்தை உபதேசிக்கிறவர்கள், ஆவிக்கு விரோதமாக சொல்லுகிறவர்கள். அப்ப சுவிசேஷமே அங்க மாறிடுது இல்ல, அங்க சுவிசேஷமே மாறுது இல்ல. அப்ப அதனால இயேசு கிறிஸ்து மரணம் அடக்கம் உயிர்த்தெழுதல்தான் சுவிசேஷம் என்று சொல்லுகிற பட்சத்துல அந்த அடிப்படையான சுவிசேஷத்துடைய கூற்றையே நம்ம மாற்றும் பொழுதே அந்த சுவிசேஷமே மாறுகிறது. அப்ப இன்னைக்கு சுவிசேஷம் மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசு அப்படின்னா அந்த இயேசு எங்க வந்தாரு? நாங்கள் பிரசங்கியாத இயேசு யாரு? அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த இயேசு யாரு சொல்லுங்க பார்க்கலாம். இவர் தேவனுடைய குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர்தான் அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த இயேசு. இவரே பிதா, இவரே இயேசு, இவரே பரிசுத்த ஆவினா. இது அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த இயேசு அல்ல. ஆகிய உபதேசத்தின் ரீதியாக அந்த மாற்று நடந்து கொண்டிருக்கிறது. உபதேசத்தின் ரீதியாக மாற்று கருத்து நிலவி கொண்டு வருகிறது. அதான் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார், நாங்கள் பிரசங்கியாத வேற இயேசுவை பிரசங்கித்தீர்களானால் நீங்கள் நன்றாய் சகித்திருப்பீர்களே. சகித்தார்களா? சகிச்சுக்கிறார்களே, என்னைக்கும் சகித்துக் கொண்டிருக்கிறார்களே. சத்தத்தை பேசுகிறவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்போக்கம் இல்லாமல் மாற்று கருத்தை பேசுகிறவர்களை முன்னிலைப்படுத்துகிற ஒரு மனப்பக்கத்துக்குள்ளாக தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆத்மாக்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆழ்ந்த கருத்துக்களை தான் அப்போஸ்தலர் பவுல் பேசுகிறார். அதெல்லாம் பேசிட்டு வரும்போது சொல்லுகிறாரு. 14வது வசனம் வாசிங்க.
அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே.
அது ஆச்சரியம் அல்ல. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு பிரதர்? அவங்க அதை தவிர மத்த எல்லாம் நம்மள மாதிரி தான் பண்றாங்க பிரதர். நீங்க கொஞ்சம் அதிகமா பேசி பாருங்களேன். அதை தவிர எது? அந்த ஒன்னே ஒண்ணு, அந்த ஒன்னே ஒண்ணு என்ன? யார் அந்த ஒன்னே ஒண்ணுக்கு அங்க அங்கீகாரம் கொடுத்தது? அந்த ஒன்னே ஒண்ணு என்பது உபதேசத்துக்கு மாற்றாக இருக்கிறது இல்ல. அது இயேசு கிறிஸ்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரா? நம்முடைய பிதாவாகிய தேவன் ஒப்புதல் கொடுத்தாரா? பரிசுத்த ஆவியானவர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரா? இல்ல உபதேச சட்டம் சொல்லுங்க, ஒரே ஒரு உபதேச சட்டத்தை மட்டும் நீங்க மாத்திங்க, மத்ததெல்லாம் நீங்க கைப்பிடிங்க பரவாயில்ல. அப்படி எங்கேயாவது நம்ம உபதேசிக்கப்பட்டு இருக்கிறதா? பரிசுத்த வேதாகமத்தை முழுவதுமாக நீங்க படித்து பாருங்கள். இந்த உபதேசத்துக்கு ரீதியாக மாற்றாக ஒன்றையும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது வேதாகமம் சொல்லுது. அப்ப அந்த ஒன்னே ஒன்ன தவிர மத்தெல்லாம் நம்மள மாதிரி தான். அப்ப என்ன பண்ணலாம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பிரதர். ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு காரியம் இருக்கிறது, ஒவ்வொன்றத்துக்கும் ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதினாலே? உபதேசத்தை மாற்றி நடத்துகிறதுனால, உபதேசத்தை மாற்றி செயல்படுத்துவதனால அடையாளப்படுத்தாத காரியங்கள் இன்னைக்கு இருக்கிறது. இனி புல்பிட்ல பேக்ரவுண்ட்ல சிலுவையை பயன்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். காரணம், அது ஒரு அடையாளமாக கிறிஸ்தவர்கள் என்கிற அடையாளத்தை பயன்படுத்துகிறதா? எங்கே சொல்லி இருக்கிறது? அது எங்கே சொல்லி இருக்கிறது?
அப்ப என்ன அர்த்தம்? இந்த உபதேசத்தெல்லாம் எங்க ஆராய்ந்து பார்க்கிறோமோ அதெல்லாம் ஒரு காலத்துல இதெல்லாம் செய்யக்கூடாது என்ற கண்டிப்போடு இருந்த இதே சுவிசேஷம், இதே உபதேசம் இது என்ன மாற்று கருத்தாய் போய் கொண்டிருக்குது அப்படின்னா, இதை பயன்படுத்துறதுனால என்ன ஆயிட போகுது? அப்படிதானே? இதை சிலுவை வைக்கிறதுனால என்ன ஆயிட போகுது? அதுல என்ன தப்பு இருக்குது? எப்படி மாறிச்சு பாருங்க. வச்சா தப்புன்னு பேசுற காலம் போய் வச்சா என்ன தப்புன்னு வர காலத்துல வந்து நின்ட்டாங்க. ஆனா இதை வைக்க கூடாது அப்படின்னு ஒரு காலகட்டத்துல இருந்தாங்க. ஏறக்குறைய 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு உபதேசம் கிறிஸ்டின் சபைக்குள்ளாக இப்படிதான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இதை பயன்படுத்தினா என்ன தப்பு? சரிங்க, நீங்க ஃபுல் ஃபீட்ல வைக்கிறீங்க, நீங்க பேக்ரவுண்ட்ல வைக்கிறீங்க, அங்க வர விசுவாசி கழுத்துல மாட்டுகிறாரு, கையில மாட்டுகிறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப இதுக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னமே, அந்த உபதேசம் எப்பேற்பட்ட உபதேசமாக இருக்கிறது? அப்போ இன்னைக்கு உபதேசம் எந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம பார்க்கணும். ஒவ்வொரு விசுவாசிகளும் நாம் அன்னைக்கு வந்த அதே சுவிசேஷம் தான் இன்னைக்கு இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நாம் அந்த சுவிசேஷத்துக்குள்ளாக பலப்பட்டு கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு அந்த சுவிசேஷத்திற்குள்ளாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியணும். அதே சமயத்துல இந்த சுவிசேஷத்துக்கு மாற்றாக உலகத்துல என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என கருவியானவர்களே. அது மாற்று உபதேசம், மாற்று சுவிசேஷம், உபதேசத்துக்கு புறமான காரியங்கள் எல்லாம் இப்படிதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது என்ன தப்பு, இந்த ஒண்ணு என்ன தப்பு, இந்த ஒண்ணு என்ன தப்புன்னு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காரியங்களாக மாறிக்கொண்டு வருகிறது. பெண்கள் சபையிலே வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பகுதியிலே என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வசனமா ஒவ்வொருத்தரா வாசிட்டு போறாங்க. அப்ப ஒவ்வொரு இடமாக இன்னைக்கு நிறைய மாற்றங்களை நவீன கிறிஸ்தவம் என்கிற ஒரு காலகட்டத்திற்குள்ளாக என்ன பண்றாங்க, இன்னைக்கு உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, சற்று அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இன்றைக்கு நாம் இந்த விசுவாச வாழ்க்கையிலே நம்ம வாழ வேண்டியது, பிரயாணம் பண்ண வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆக இங்கே 28வது வசனம் 29வது வசனம் வாசிங்க.
இவை முதலானவைகள் அல்லாமல்,
எவைகள் முதலானவைகள் அல்லாமல், எவைகள் முதலானவைகள்? நீங்கள் 18வது வசனத்துல இருந்து நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் அநேகர் மாம்சத்துக்கேற்றபடி மேன்மை பாராட்டுகிறார்கள், மேன்மை பாராட்டிக் கொள்கிறார்கள், அதனால நானும் மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னு அப்போஸ்தலன் பவுல் சொல்றார். ஏன் சொல்றாரு? மற்ற ஊழியக்காரர்களை விட நான் எந்த விதத்திலும் உங்களுக்கு சலித்தவன் அல்ல, எந்த விதத்திலும் நான் உங்களுக்கு குறைவுள்ளவன் அல்ல. ஒரு ஊழியக்காரன் ஒரு நிலைமை யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஊழியக்காரன் தன்னை குறித்து போராடி அந்த மக்களுக்கு புரிய வைக்கிற ஒரு இடத்துல இருந்தா அது எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை என்பதை யோசிச்சு பாருங்க.
நீங்க ஏன் சிஸ்டர் நம்மளையும் கூப்பிடுவாங்க, தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்களையும் கூப்பிடுறாங்க. உபதேசத்துக்கு உள்ளவர்களும் வராங்க, உபதேசத்துக்கு வெளியில இருக்கிறவங்களையும் வராங்க. ரெண்டு பேரும் ஒரே மேடையில உட்கார்றாங்க. ஆனா இவருக்கு அவருக்கும் ஒண்ணுமே ஆகவே ஆகாது. ஆனா வேற வழி இல்லாம அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா இந்த இணைப்பை யார் ஏற்படுத்துறது? இந்த இணைப்பை யார் ஏற்படுத்துறது? கிறிஸ்துவுக்கும் பேழையாளுக்கும் சம்பந்தம் ஏது? நீங்க அது ரெண்டுத்தையும் இணைக்க கூடாது. அப்போ ஒரு விசுவாசி, ஒரு விசுவாச குடும்பத்தார் உபதேசத்துக்குள்ள இருக்கிறவரையும் உபதேசத்துக்கு வெளியே இருக்கிறவரையும் கூப்பிட்டு நீங்க ஒரு கூட்டத்தை நடத்தி அவங்க ரெண்டு பேருமே நீங்க மேடையில உட்கார வச்சீங்கன்னா அங்க எவ்வளவு பெரிய காரியத்தை நம்ம தவறு செய்கிறோம் என்பதை சற்று கவனித்து பாருங்கள். இது பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப பவுல் இங்க பேசுகிறாரு, நான் மேன்மை பாராட்டுவேன், நான் சளைச்சவன் அல்ல, நான் மற்ற ஊழியக்காரனை விட நான் இளைத்தவன் அல்ல, அவர்கள் எந்த அளவுக்கு ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்களோ அதே அளவுக்கு நானும் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். ஒரு ஊழியக்காரன் தன்னை குறித்து பேசி தன்னை குறித்து புரிய வைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அங்க இருக்கிறார். நீங்கள் 24வது வசனத்தை வாசிங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறார், சரீர பிரகாரமாக எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கிறார் பேசுறார். அதெல்லாம் பேசிட்டு 28வது வசனத்துல சொல்றாரு,
இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
ஐயா, நீங்க என்ன ஊழியத்துல எந்த அளவுக்கு மேன்மையா பாக்குறீங்களோ எனக்கு தெரியாது. ஒரு விசுவாச குடும்பத்தார் அந்த ஊழியக்காரர் எந்த அளவுக்கு மதித்து நடந்து கொண்டிருக்கிறார்களோ என்பது எனக்கு தெரியாது. உங்க வீட்டில் நடக்கிற நன்மையோ கெடுதலோ, நன்மையான காரியமோ தீமையான காரியமோ, நல்லது கெட்டது எதில் நீங்கள் என்னை முதன்மைப்படுத்துறீர்கள் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய கடமை ஊழியக்காரர் சொல்றார், என்னப்பா பண்றது, நம்ம விசுவாசி ஆயிட்டாங்க. அவர் வாயிலிருந்து வர வார்த்தை கூட இருக்கலாம் சொல்லுவாங்க, நம்மளாம் போகவே கூடாது, நம்ம எதுக்கு அங்க போறோம் அப்படின்னா பேசுவார். சொல்லுவாரு, சரி விடுங்கப்பா நம்ம விசுவாசி. ஊழியக்காரருடைய தன்மையை நீங்க அந்த இடத்துல யோசிச்சு பாருங்களேன். அந்த பதிலுக்கு பதிலோ பழிக்கு பழியோ வேண்டாம் வெறுப்பாகவோ நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு எல்லாமே அங்க இருக்க ரைட்ஸ், அவரால் சொல்ல முடியும். ஆனால் என்ன செய்யல, அந்த முடிவை அவர் எடுக்கவில்லை. ஒரு கடைசியாக சொல்லுறதே, நம்ம விசுவாசி ஆயிட்டாங்கப்பா, நம்ம விசுவாசி ஆயிட்டாங்கப்பா, நாம தான் செய்யணும். எங்க போய் நிக்கிறார் அவரு? அவரா பொறுப்பை ஏற்றுக் கொள்கிறார், அவராக அங்க தன்னை உடன்படுத்திக் கொள்கிறார், அவராக எல்லாவற்றையும் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். காரணம், அந்த ஆத்மா தேவனுடையது. அந்த ஆத்மா கிறிஸ்துக்குள்ளாக வருவதற்கு அந்த ஊழியக்காரன் எவ்வளவு பாடுபட்டார் என்பதை அந்த ஊழியக்காரன் அறிந்ததினாலே நம்ம விசுவாசி நாம தான் பண்ணணும், பாத்துக்கலாம் அப்படியே இடத்துக்குள்ள அவர் போகிறாரு. அப்பதான் பவுல் சொல்றாரு, ஐயா, நீங்கள் என்னை எவ்வளவு கனவீனப்படுத்தினாலும், நீங்கள் என்னை மதிக்காமல் இருந்தாலும், நீங்கள் என்னை மற்ற ஊழியக்காரனை போல உயர்ந்த ஒரு ஸ்தானத்திலே உயர்ந்த ஒரு இடத்துல வைக்காமல் இருந்தாலும், மற்ற ஊழியக்காரர் பேசுகிறத போல நய வசனிப்பாக படித்து ஆங்கிலத்திலே இன்னும் அநேக தகுதிகள் எனக்கு இருக்கிறது, நான் அங்க காலேஜ் படிச்சேன், நான் இங்க காலேஜ் படிச்சேன் அப்படின்னு பேசுறதுனால, இல்ல ஆங்கிலத்துல பேசுறதுனால, நீங்கள் ஆங்கிலமும் தமிழும் கலந்து பேசுறதுனால இவர்தான்பா பெரிய ஊழியக்காரு, எங்க ஊழியக்காரா அவர் இங்கிலீஷ்ல 4 வார்த்தை சேர்த்தாப்புல பேச வராது, எது அவசியம்?
ஐயோ, எங்க இடத்துல வரவங்களா கிராஜுவேட் பீப்புள்ஸ், எங்க இடத்துல வரவங்களா பெரிய பெரிய ஆளு, அங்க கூப்பிட்டு இவரை பேச விட்டோம்னா இவர் என்னத்தை பேசுவாரு? அப்ப எப்படி பேசணும்? 4 இங்கிலீஷ் 4 தமிழ்ல கலந்து பேசுறதால வர்றவங்களுக்கு வந்து நம்ம எந்த லெவல்ல இருக்கிறோம்னு தெரியும். அப்பதானே நாங்க யாருன்னு தெரியும், எங்க இமேஜ் என்னன்னு தெரியும், எங்க லெவல் என்ன, எங்க சொசைட்டி என்ன, எங்க பேக்ரவுண்ட் என்ன, எங்க இமேஜ் என்ன, என்ன என்ன என்ன. யோபு சொன்னாரு, நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போனேன். இதுல பெருமைப்படுத்திக் கொள்வதற்கு என்ன இருக்குது ஒரு இடத்துல? ஒண்ணுமே கிடையாது. அதுதான் பவுல் சொல்றாரு, நான் பேச்சிலே கல்லாதவனாக இருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல. சத்தியத்தை ஒன்று சொல்ல வேண்டிய விதத்துல சரியா சொன்னோமா, அவன் தாங்க ஊழியக்காரன், அவ்வளவுதாங்க, அவர் தாங்க ஊழியக்காரு. வேதம் சொல்லுகிற சத்தியத்தை சரியா கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரா? உபதேசத்தை சரியா கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரா? அதுல உங்களுக்கு இங்கிலீஷ்ல வேணுமா, தமிழ்ல வேணுமா, தெலுங்குல வேணுமா, மலையாளத்துல வேணுமா கிடையாது. பரிசுத்த வேதாகமத்துல எப்படி புரிய வேண்டுமோ பவுல் அழகா இங்க சொல்றாரு, உங்களுக்கு என்னவெல்லாம் ஆக வேண்டுமோ அதே போல நானுமானே. உங்களை எப்படி கொண்டு வந்து இந்த சத்தியத்தை சொல்ல வேண்டுமோ அதே போல நானும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேனே. எவ்வளவு அழகா சொல்றாரு. அதான் சொல்ற, அதனால சொல்றாரு இங்க, இப்படி எல்லாமே நீங்கள் எனக்கு நடந்தாலும் கூட 28வது வசனம் சொல்றாரு, இவைகள் முதலானவைகளை அல்லாமல்
எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
எனக்கு இருக்கிற ஒரே கவலை சபையை குறிச்சுதான்ப்பா. நீங்க என்ன மதிக்கிறீங்க, மதிக்கல, முதன்மை படத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தல அப்படிலாம் இல்ல. சபை என்ன ஆயிடும்? சபைக்குள்ள இருக்கிற ஆத்மா என்ன? சபை குறித்த கவலைனா என்ன? சபைக்கு ஒயிட் வாஷ் பண்ணலாமா? சபையை டெவலப் பண்ணலாமா? ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா? இப்படியா? இல்ல. 3வது வசனத்தை ஒப்பிடுங்க, 28வது வசனத்தை ஒப்பிடுங்க. ஏவாளை வஞ்சித்தது போல உங்களை வஞ்சிக்கும் அப்படின்னு சொன்னா அது பெண்களை குறிக்கிறது அல்ல, சபைக்குள்ளாக இருக்கிற ஆத்மாக்களை குறிக்கிறது போல. இங்க பவுல் சொல்லுகிறாரு, சபை குறித்த கவலை என்பது சபையை குறித்து என்பது கட்டடை குறித்த அல்ல, சபைக்குள்ளாக இருக்கிற விசுவாசிகளை குறித்து. ஆக இது பன்மை, புளூரல், இதெல்லாம் சேர்ந்திருக்கிற ஒரு காரியத்தை குறிக்கிறது. இது தனிப்பட்ட ஒருவரை அல்ல, தனியாக இருக்கிற ஆத்மா அங்கே பாதிக்கப்படும் பொழுது அங்கே சபை பாதிக்கப்படுகிறது. எப்படி ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது போல ஒரு ஆத்மா சபைக்குள்ளாக வஞ்சிக்கப்படும் பொழுது அங்கே சபை பாதிக்கப்படுகிறது, சபை ஏமாற்றப்படுகிறது தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்கிறார். ஆகவே இவைகள் எல்லா முதலானவைகள் இல்லாமல் எல்லா சபைகள் குறித்தே உண்டான கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. 29வது வசனம்.
ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாய் இருக்கிறதில்லையோ?
இருக்கிறது இல்லையோ. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இதுதாங்க ஐக்கியம். இந்த ஐக்கியத்தை நீங்க பார்த்திருப்பீங்களா? இந்த ஐக்கியம் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஊழியக்காரருடைய பேரை வந்து போட மாட்டாங்களாம் இன்விடேஷன். ஏன் போட மாட்டாங்கன்னா, அவர் வருன்ற கமிட்ட 100% கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டாராம். ஃப்ரீயா இருந்தா வரேன்னு சொல்லுவாராம். அதனால என்ன பண்ண மாட்டாங்களாம், அவர் பேரை போட மாட்டாங்களாம். அப்ப அந்த வீட்டுல நல்லது எது நடந்தாலும் அவர் எப்ப வருவாரு? ஃப்ரீயா இருந்தா வருவாரு. அவர் ஃப்ரீயா இருந்தா வேற ஒருத்தர் வச்சு அவர் நடத்திக்கலாம். எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல இது?
ஆனா அந்த ஊழியக்காரருக்கும் கீழ்ப்பட்டு இருக்கிற அநேக விசுவாசிகள் இருக்கிறாங்க. அவரை இன்வைட் பண்ணி கூப்பிடுற அநேக விசுவாசிகள் இருக்கிறாங்க. ஏன் அவர் வரமா, ஏன் பேரை போடல அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க எனக்கு. அவர் நிறைய வேற எதனா வேலை இருக்கும், அதனால கன்ஃபார்மா வரேன்னு சொல்ல மாட்டாரு, ஆனா ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வந்துருவார். இந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும். நம்ம ஊழியக்காரங்க இன்விடேஷன் நம்ம கையில கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த டேட்டா சரி சிஸ்டர் நாங்க ஃப்ரீயா இருந்தா வந்துடுறோம் அப்படின்னா உடனே இன்விடேஷனை வாங்கி அடிச்சு இன்விடேஷன் வீணா போனா கூட பரவாயில்ல, கிழிச்சு போடு, வேற ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு. நம்ம ஊழியக்காரனா தெரியாது இல்ல, இந்த சென்னையில இருந்து தமிழகத்தோட எல்லாரோட குமரி மாவட்டம் வரைக்கும் எனக்கு ஊழியக்காரர் தெரியும். நான் எங்க இருந்து வேணா யாரெல்லாம் கூப்பிடுறேன், இந்த ஊழியக்காரன் எனக்கு வேற ஒரு ஊழியக்காரர் வச்சு நடத்த தெரியாதா? இனி நம்ம அப்படி பேசுறோம். ஆனா அங்க போய் கேட்டா சொல்றாங்க அவரு ஃப்ரீயா இருந்தா வருவாருன்றதுனால பேரை போட மாட்டாங்க, இருந்தா கண்டிப்பா வந்துருவார். எப்படி உபதேசம் பாருங்க, எப்படி விசுவாசிகள் அங்கே கீழ்ப்பட்டு இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். இனி சுவாதீன பிரமாணமாக பூரண பிரமாணமாக எல்லாம் ஒருவராக நாம் ஐக்கியப்பட்டிருக்கிற இந்த இடத்துல இருக்க வேண்டிய ஐக்கியம் எங்கே இருக்கிறது? ஆனா இங்க பவுல் சொல்றாரு, ஒருவன் பலவீனன் ஆனால் நானும் பலவீனனாக இருக்கிறது இல்லையோ. ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, அந்த ஊழியக்காரன் குறையா நான் சொல்லல. அப்ப அந்த குடும்பத்தோட அந்த விசுவாசத்தோட அந்த ஐக்கியம் ஏற்பட்டாதான் பவுல் சொல்லுகிறது போல, ஒரு விசுவாசி பலவீனன் ஆனால் நானும் பலவீனனாக இருக்கிறது இல்லையோ. அவர்கள் பலவீனத்தை நான் உணர்ந்து கொள்ளுகிறேனே, அவர்கள் பலவீனப்பட்டது போல அந்த பலவீனமானதை நான் உணர்ந்து கொள்ளுகிற ஒரு ஐக்கியத்துக்குள்ளாக அந்த விசுவாசம் அந்த ஊழியனும் அந்த உறவு இருந்து கொண்டிருக்கிறது தான் பவுல் இங்கே வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். ஆகவே ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாக இருக்கிறது இல்லையோ.
ஒருவன் இடறினால் என் மனம் எரியாது இருக்குமோ?
இதுதாங்க இந்த செய்தியினோட சாராம்சமே. ஒருவன் இடறினால் என் மனம் எரியாது இருக்குமோ? ஏன் பேசுறோம்? ஏன் இவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசுறோம்? ஏன் உபதேசத்தை குறித்து பேசுறோம்? ஏன் ஊழியத்தை குறித்து பேசுறோம்? ஏன் ஊழியத்துக்கு விரோதமாக நடக்கும்போது அங்கே அதிகமான குரல்களை ஒலிகளை எழுப்பி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், ஒருவன் இடறினால் என் மனம் எரியாது இருக்குமோ? அது வேற எரிச்சல். ஐயோ நல்லா இருக்கிறானே, அது வைத்தெரிச்சல். அப்போஸ்தலன் பவுல் அது குறித்து பேசல. ஒருவன் இடறி தன்னோட விசுவாசத்தை விட்டு ஏவாளை வஞ்சித்தது போல இந்த ஆத்மா வஞ்சிக்கப்பட்டால் சபை கெடுக்கப்படுகிறது. சபை குறித்த கவலை எனக்கு அதிகமாக இருக்கிறது. ஐயோ நல்லா இருந்த சகோதரன், ஐயோ நல்லா இருந்த விசுவாசி இடறிட்டானே, அவன் விழுந்துட்டானே, அவரை எப்படி தூக்கி நிலை நிறுத்துவது? அப்ப அவர்களுக்கு தேவையான உபதேசத்தின் ரீதியாக சகல நன்மையான காரியம் என்ன செய்ய வேண்டும்? உபதேசிக்கப்பட வேண்டும். இங்க சொல்றாரு, ஒரு இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? அவருக்கு எப்படி இருக்கா மனசு? எரிதான். பாருங்க, ஒரு விசுவாசிக்கும் ஒரு ஊழியனுக்கும் இருக்கிற அந்த உறவு எந்த அளவுக்கு பலப்பட்டு இருக்கிறது.
ஏன் சொல்றோம்? இங்கிருந்து எல்லா உபதேசத்தை கற்றுக்கொண்டு உபதேசத்துக்குள்ளாக இருக்கும் பொழுது, மாற்று உபதேசத்துக்குள்ளாக நடக்கும் பொழுது நிச்சயமாக இங்க சொல்லப்படுகிற அந்த உபதேசத்துக்கு மாற்றாக ரீதியாக எடுத்து சொல்கிற காரியத்தை ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? காது கொடுத்து கேட்க வேண்டும். காரணம், என் மனம் எரியாதிருக்குமோ? அங்க எந்த அளவுக்கு வேதனை ஒரு ஊழியக்காரனுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று கவனித்து பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, பவுலுடைய இந்த வசனம் ரொம்ப ஆழ்ந்த கருத்துடையதாக இருக்கிறது. அதிகமான வலியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஆத்மா கெடுக்கப்படுகிறது, ஒரு ஆத்மா விழுந்து போகிறது, என் மனம் எரிந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆத்மா நினைக்குது இவன் ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட் அப்படின்னு. ஆனா இந்த ஊழியக்காரனுடைய என்ன நினைக்குது? ஐயோ என் ஆத்மா விழுந்து போகிறது. இங்கே உண்மையான அன்பு இருக்கிறது. சற்று யோசியுங்கள். எங்கே உண்மையான ஐக்கியம் இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பாருங்கள் கருமையானவர்களே. ஆகவே ஒருவன் இடறி விழும் பொழுது என் மனம் எரிந்து கொண்டிருக்கிறது, எரியாது இருக்குமோ? ஆக எல்லாத்தையும் கொண்டு வந்து சொல்லி இங்க கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஏன் இதெல்லாம் பேசினேன்? நான் ஏன் என்னை குறித்து மேன்மையாக பேசுகிறேன்? என்னை குறித்து நீங்க கேவலமா நினைச்சீங்க. என்ன நினைச்சீங்க? அவனுக்கு பேசவே தெரியாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ நாங்க போது என்னை குறித்து உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய பார்வையும் எப்படி இருக்கு? வேறு விதமாக இருக்கு. மாம்சத்தின் ரீதியாக பார்க்கிறார்கள். என்னை கோட் ஷூட் போட்டு வந்து நின்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு, அப்படிதானே? நல்ல ட்ரெஸ் அயன் பண்ணி நல்லா டிப் டாப்பா ஒருத்தர் வந்து நின்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. இன்னும் வேற ஒரு இடத்துல போய் படிச்சுட்டு வந்தா அவரு அங்க போய் படிச்சுட்டு வந்துக்கிறாருப்பா பைபிள, அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. பரிசுத்த வேதாகம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒண்ணுதான். பரிசுத்த வேதாகம் என்பது உயர்ந்தவரிடத்துல ஒரு மாதிரியும் தாழ்ந்தவரிடத்துல ஒரு மாதிரியும் அல்ல. பரிசுத்த வேதாகம் என்பது பாலகருக்கு மாத்திரம் வெளிப்படுத்த ஒன்றாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு சரீர பிரகாரமாக கண் பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் வேதாகமத்தை கரைத்து குடித்து வேதாகமத்தை பிரித்து பார்க்காமல் எல்லா வசன பகுதியிலும் சொல்லி உபதேசம் செய்து ஊழியம் செய்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த உயர்ந்த காலேஜில் போய் படிச்சுட்டு வந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எதை பார்க்கிறது இன்னைக்கு உலகம்? எதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு விசுவாசிகள்? தயவு செய்து சபைக்குள்ளாக ஏற்ற தாழ்வு என்கிற ஒரு எண்ணத்தை என்ன பண்ணக்கூடாதா? சபைக்குள்ளாக கொண்டு வரக்கூடாது. அது சபையினுடைய விசுவாச வளர்ச்சிக்கு வீழ்ச்சியை ஏற்படுத்திவிடும். பவுல் ரொம்ப எச்சரிக்கையா சொல்றாரு, ரொம்ப ஜாக்கிரதையா சொல்றாரு. ஒருவன் இடறினால் என் மனம் எரியாது இருக்குமோ? இந்த 2-3 வசனத்தை வாசி முடிச்சலாம். மத்தேயு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க. 16:23.
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாலே போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய்.
பார்த்து, யார் அங்க இருந்தது? 16வது அதிகாரம் 23வது வசனத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து பேசுறார். யார் என்ற பேதுரு? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை கையில கொடுப்பேன் சொன்னவர் தான் அந்த பேதுரு. ஆனால் தேவனுடைய சட்டத்திற்கு விரோதமாக பேசும் பொழுது அது யாராக இருந்தாலும் சரி அவர் இடறுகிறார்கள், அடுத்தவர்களுக்கு இடறுதல் செய்கிறார்கள். அவ்வளவுதான் உண்மைங்க. அது எனக்கு தெரிஞ்ச பிரதரு, நாங்க அப்பத்துல இருந்து அங்கதான் போயிட்டு இருந்தோம், நாங்க காலகாலமா அங்கதான் இருந்தோம், என் குடும்பத்துல எதுவா இருந்தாலும் அவரு தான் வருவாரு, என் குடும்பத்துக்கு நல்லதா கெட்டதா அவரை தான் நாங்கள் முதன்மைப்படுத்தும் என்று நீங்கள் சொல்வீர்களானால் இந்த வேத வசனத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரோ திரும்பி பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய். எதற்கு? தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இடரல் உண்டாக்கினார். என்ன இடரல் உண்டாக்கினார்? ஐயோ, இது உமக்கு சம்பவிப்பதில்லை. யார் சொல்றது? பேதுரு சொல்ற. ஆனால் அது சம்பவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்ப கூட இருக்கிறவங்களே என்ன செய்யணும்? எது தேவனுடைய சித்தம் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எது உபதேசம் என்பதை சரியாக உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வுடைய ஆலோசனையை தயவு செய்து கேட்க கூடாது. ஆகவே நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய்.
தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல்
நீ எதை சிந்திச்சிருக்கிற? தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல்
மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். ஆகவே அது சரியல்ல. தேவனுக்கு ஏற்றவைகளை என்ன பண்ணு? சிந்திக்க வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லுகிறார் எனக்கு அருமையானவர்களே. ரோமர் 14 அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிங்க. ரோமர் 14:13.
இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடறலையும் போடலாகாதென்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.
இப்ப என்ன பண்ணுங்க? ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடறுதலையும் போடலாகாதென்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என்ன தடுக்கலை போடுறோம், என்ன இடரலை போடுறோம் அப்படின்னா, நான் சொன்ன நம்முடைய குடும்ப விசேஷங்கள் நடக்கிற ஒவ்வொரு காரியமும் நம்மை பார்த்து அடுத்தவர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். இது வந்து யாரோ ஒருவரை குற்றப்படுத்துவதற்கு அல்ல, இனி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக. இப்ப அவங்க பண்ணாங்களே, நாங்க பண்ண என்ன தப்பு? அங்க பண்ணும்போது உபதேசியர் ஊழியர் கம்முன்னு தான் இருந்தாரு, என் குடும்பத்துல பண்ணும்போது மட்டும் எப்படி கேள்வி கேட்கிறாரு? கரெக்டுங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒருவரை பார்த்து ஒருவர் உபதேசத்தின் ரீதியாக கற்றுக்கொள்வதற்கு பதிலாக தவறான முன்னுதாரணத்துக்குள்ளாக போயிடுறாங்க. அப்ப இங்க வேதாகம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவனும் எந்த ஒரு சகோதரனுக்கும் இடரலா இருக்கக்கூடாது அப்படின்பது முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆக இனிமேல் எது நடந்தாலும் இந்த தீர்மானத்துக்குள்ள கொண்டு வரணும். எது நடந்தாலும் என்னுடைய ஊழியக்காரன் முன்பாக அவருடைய ஆலோசனையின் கீழாக அவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரமாக சரியாக இருக்கிற பட்சத்திலே, வேதாகமத்துக்கு உட்பட்டு இருக்கிற பட்சத்திலே அவர்களை நாங்கள் முழுவதுமாக கை கொள்வோம். நான் மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஆத்மாவும் சொல்லணும், நான் மாத்திரமல்ல, என்னுடைய வீடுகளிலே என்னை சார்ந்து நடக்கிற எல்லாவித சம்பவங்களிலும் காரியங்களிலும் இவைகளை நாங்கள் கை கொள்வோம் என்பது அந்த விசுவாசிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்மானமாக இருக்கிறது. இந்த தீர்மானம் தான் ஒரு சபையை உயர்த்தக்கூடிய ஒரு அந்தஸ்திலே கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த தீர்மானம் தான் இந்த சபையாரை பார்த்து இவர்கள் மாத்திரம் எப்படி இப்படி இருக்கிறார்கள் என்று அந்த தெசலோனிக்கரை பார்த்து ஆச்சரியப்பட்டது போல இப்படிப்பட்ட உபதேசத்துக்கு கீழாக ஒரு சபையார் இருக்கும் பொழுது அதை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அவர்களை பார்த்து மற்றவர்கள் என்ன பண்ணக்கூடாது, இடறல் அடையக்கூடாது. இடறல் என்பது தடுக்குகிறதாக இருக்கிறது. தடுக்கல் என்பது ஒரு ஓடினே இருக்கும்போது அவங்க நடுவே காலை விட்டா எப்படி இருக்கும்? நல்லா பாருங்க, நம்ம ஓடல, ஆனா ஓடுற நடுவுல காலை விட்டா எப்படி இருக்கும்? நம்ம ஓடாத ஃபர்ஸ்ட் நம்மளே அங்க கேட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். கரெக்டுங்களா? ஓடுறவனே தடுக்கிறதுன்னு அர்த்தம், அவரும் அங்க ஓடக்கூடாதுன்னு நினைக்கிறது அர்த்தம். இதுதான் பேர் இடையூறு. நிறைய பேர் தெரியாது. இடறல் அப்படின்னா எல்லோரும் ரொம்ப நேரம் பேசினா இருப்பான், என்ன பேசுறாரு அவர்னா இடறல்னா இருப்பா, அந்த இடறல் தான் நானே தெரியலப்பா அப்படின்றாங்க. இடையூறு அடுத்தவர்களுக்கு என்ன பண்ணுது? தடைகள் ஏற்படுறது, தடைகளை ஏற்படுத்துறது. அது எப்படி ஏற்படுத்த முடியும்னா நம்முடைய செயல்கள் தான் அதை ஏற்படுத்தக்கூடியதாக ஒன்றாக இருக்கிறது. சின்ன சின்ன செயல்களும் அடுத்தவங்க என்னவா இருக்கும்? தடைகளாக இருக்கும். அவங்களே பண்ணாங்களே நான் பண்றதுக்கு என்ன அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு சபைக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதற்கு பெயர் தடைகள். அதுதான் இடையூறு. ஆகவே அது என்ன பண்ணலாம், விட்டுடணும். இன்னும் ஒரு வசனம் 1 கொரிந்தியர் 8:13 வாசிங்க. 8:13.
மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படியல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே சொல்கிறேன்.
சமநிலை. அப்ப என்ன இருக்கும்? நாங்க சமநிலை இருக்கும்படியாகவே சொல்லுகிறேன். அதுதான் ஐக்கியம் என்பது என்ன? ஒன்றையும் வாதினாலாவது நீ பெருமையினாலாவது செய்யாமல். அப்ப நம்ம இதை யாருக்கு சொல்றோம்னா வெறும் ஊழியக்காரருக்கு மட்டும் தான் பேசுறோம். அப்படி அல்ல. சபைக்குள்ளாக ஒவ்வொரு விசுவாசமும் விசுவாச குடும்பத்தாரும் ஆத்மாக்களும் எதை செய்தாலும் வாதினால் செய்யக்கூடாது, வீண் பெருமைகளை என்ன அவங்கள தெரியும் எனக்கு இவங்களை தெரியுன்றதுனால செய்யக்கூடாது. உபதேச சட்டத்திற்கு உட்பட்டு சமநிலை பிரமாணமாக இருக்க வேண்டியதான் அவசியமாக இருக்கிறது. கடைசியாக 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 33வது வாசனம் நம்ம முடிச்சுக்கலாம்.
நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடர் அற்றவர்களாயிருங்கள்.
எப்படி இருக்கணும்? யூதருக்கு கிரேக்கருக்கு மாத்திரமல்ல, அங்க சொல்றாரு தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாக இருங்கள். அப்ப இடரல் எங்க அதிகமா இருக்கு?
சபைக்குள்ளாக, தேவனுடைய சபைக்கு அங்க இடரல் இருக்கிறது. தாங்கள் அறியாமையினால் செய்கிற காரியங்களினாலே. சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க, சில பேர் தெரியாம செய்வாங்க. ஹலோ பிரதர், அப்படியா பிரதர், சரிங்க பிரதர், இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்ற ரகம் ஒண்ணு இருக்கு. சில பேர் ஏன் செஞ்சா என்ன தப்பு, என் வீட்டு ஃபங்க்ஷன் தானே அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆகவே எப்படி சொன்னாலும் இது உபதேச சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா, இது இடரலா இருக்கிறதா என்பதை பாருங்கள். நம் வாச கடைசி வசனம் 10:33 தேவனுடைய சபைக்கும் இடரல் அற்றவர்களாக இருங்கள். அதனாலதான் 11:1 சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுகிறவர்களாக இருங்கள். ஆகவே எந்த ஒரு விசுவாசியும் ஆத்மாவும் அப்போஸ்தலன் பவுல் சொன்னது போல நம்மை பார்த்து அடுத்தவர்கள் இவர்கள் எப்படி கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அது போல நாங்களும் பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு இந்த உலகத்திலே வாழ்வோம். நாம் முடிந்த அளவுக்கு இடர்கள் இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். மற்றவர்களுக்கு இடர்கள் இல்லாமல் இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். பொறுமையான கவனத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.